Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா பிஆர்பி poultry farm தான் வந்திருக்கோம். இந்த வீடியோக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து திடீர்னு டேரக்டா வந்திருப்பீங்க. அவங்க வந்து பிஆர்பி poultry ஃபார்ம்னு அடிச்சாலும் சரி, இல்லை வந்து காடை, அதே மாதிரி வந்து கிண்ணி கோழி, அப்புறம் நம்ம எக்கு, அது என்னன்னா அது முட்டை பொரிப்பு மிஷின் மாரி அந்த வீடியோஸ் ஃபுல்லாவே ஆச்சரிஸ் ஃபுல்லாவே நம்ம போட்டுருக்கோம்.
மிஷின் ஆச்சரி.
அதுக்கு முன்னாடி வந்து இப்போ பாருங்க, நம்ம வந்து ஐயில் வந்து நம்ம லிங்க் கொடுக்கலாம். இப்போ வந்து எங்க வந்திருக்கோம்னா நம்ம மீண்டும் பிஆர்பி poultry farm தான் வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம தர்மபுரியில் ஒரு சொனாலி கோழி, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். டைட்டில் பார்த்தா வந்திருப்பீங்க. ஆனா தர்மபுரியில ஒரு சொனாலி கோழியை வந்து நான் இப்பதான் நான் பார்த்திருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம சேலத்துல வந்து எடுத்து போட்டோம், ஆஹ் அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா.
அது வந்து குஞ்சு தான். இப்போ வந்து நல்லாவே கோழி நல்லாவே தடமா இருக்கு. நீங்க எவ்வளவு எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்க, எப்படி இது வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா வந்து சிட்டாங்கோழி வகைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சொனாலின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கேருந்து ஆரிஜின், அப்படியே வந்து இதுக்கு என்னென்ன தீனி போடுறீங்க, இதுக்கு நோய் வருமா வராதா அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருங்கண்ணா.
வணக்கம் நண்பரே, மண்புழு சேனல்களுக்கு வந்து மீண்டும் பிஆர்பி poultry குடும்ப சார்பாக உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
சொனாலி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து கிராம பிரியாவோட சிட்டு ரகம், நம்ம நாட்டுக்கோழி ஒரிஜினல் போடுறோம். இது வந்து மற்ற நாட்டுக்கோழிக்கு இந்த நாட்டுக்கோழிக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு வந்து நீங்க இப்போ சிக்ஸா வாங்கிட்டு போய் ஒரு ரெண்டு மா ஒரு நாலு மாசம் வளர்த்துறாங்க சார், மீட்டுக்காக வளர்த்துறோம் அப்படின்னா இது மூக்கே கட் பண்ண தேவையில்ல, பெதர் பிடிக்காது, நல்லா வளரும். ஒண்ணு சிறுவிடை, இது வந்து சிறுவிடை. நம்ம வந்து மற்ற சோனாலிங்க பார்த்த இடத்துல இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலர் தெரியும். நம்ம வந்து ப்ரா கலரு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்துருப்போங்க.
ம்.
அப்போ வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேர்ட்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் வெளியில இருந்து எடுத்து நம்ம இதை ட்ரை பண்ணிருக்குங்க. இது பேரண்ட் இப்போ எக்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பேரண்ட் லைனை தான் நம்ம வச்சிருக்குங்க. இந்த சொனாலி என்னன்னா ஃபர்ஸ்ட் லேயிங் வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கும், எக்ஸ் கொடுக்கும் ஓரளவுக்கு. ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த சொனாலி பொறுத்தளவுக்கு அடப்படுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அடப்படுக்கும். நெக்ஸ்ட் வந்து இதுல வந்து மூக்கு கட் பண்ண வேண்டியதில்லை. நீங்க இப்போ வந்து ஃபார்ம்ல விடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆர்கானிக் ஃபுட்டை போட்டு நீங்க வந்து அப்படியே நீங்க ஓப்பன்ல விடலாம், பெதர் லாஸ் பண்ணாது. மற்ற வந்து பெருவிடை மாதிரி இது வந்து பெதர் லாஸ் எடுத்துக்காது. இந்த சிறுவடையிலே இந்த சொனாலில உள்ள முதல் விஷயம் அதுதான். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் பாத்தீங்கன்னா இந்த கரு வந்து நாட்டுக்கோழி பியூர் நாட்டுக்கோழி எப்படி இருக்கோ அது போலதான் அந்த கரு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்து நாட்டுக்கோழி கரு எப்படி இருக்கோ அது போலதான் இருக்கும். ஏன்னா இதோட ஜீன்கள் லைன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அசிலோட நாட்டுக்கோழின்னு தான் நம்ம எடுத்து வந்து இந்த பிரீடர் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால வீட்டுல நூறு கோழி இருநூறு கோழி வளர்த்துறன்ற மக்களும் சரி, இல்ல பல்க் குவான்டிட்டியா பண்றன்றவங்களும் சரி, இல்ல சார் நாங்க கோழி இந்த இது வந்து நாங்க முட்டையா வந்து உங்களுக்கு கொடுக்க போறோம், சாப்பிட்ற முட்டையா கொடுக்க போறோம், இல்ல ஹேச்சிங் எக்ஸை தர போறோம், நீங்க எங்கிட்ட வாங்கிக்குவீங்களா, நாங்க வந்து எங்ககிட்ட ஃபார்ம் இருக்கு, நாங்க வளர்த்த போறோம், ஆனா மார்க்கெட் பண்ற தெரியல அப்படின்னா தாராளமா நீங்க வரலாம். இந்த புது பிரீடருக்கு வந்து நல்லாவே வரவேற்பு இருக்குது, நல்லாவே ஒரு டிமாண்டும் இருக்குது. தருமபுரி மக்கள்கள் தமிழ்நாடு ஃபுல்லா எங்க பார்க்கக்கூடிய மக்கள் இருந்தாலும் நீங்க எங்களுக்கு இந்த பிஆர்பி பவுல்ட்ரிக்கு வந்து கம்ப்ளைண்ட் பாருங்க. பிஆர்பி பவுல்ட்ரி வந்து நீங்க ஹெச்என்எல்இ தமிழ்நாடு ஹெச்என்எல்இ பிஆர்பி பவுல்ட்ரின்னு போட்டு டைப் பண்ணுங்க. கண்டிப்பா பிஆர்பி பவுல்ட்ரி லொகேஷன் வரும், கான்டாக்ட் நம்பர் தராங்க, நீங்க பார்த்துருந்து கூப்பிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும். வணக்கம்.
ஓகே.